நிதி பங்கீட்டில் தென்னிந்திய மாநிலங்கள் புறக்கணிக்கப்படுவதாக குற்றச்சாட்டுகள் அதிகரித்துள்ள நிலையில் தென்னிந்திய மாநிலங்களுக்கான பொருளாதார கூட்டமைப்பை உருவாக்க கர்நாடக மாநில அரசு முடிவு செய்துள்ளது. மாநிலங்களுக்கான நிதி பகிர்வில் தென்னிந்திய மாநிலங்களை ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து புறக்கணித்து வருவதாக குற்றச்சாட்டுகள் அதிகரித்துள்ளது. ஒன்றிய அரசின் பாகுபாட்டை கண்டித்து திமுக சார்பில் நாடாளுமன்றத்தில் 8ஆம் தேதி கருஞ்சட்டை போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் கர்நாடக மாநில அரசின் சார்பில் வரும் 7ஆம் தேதியும் கேரள மாநில அரசின் சார்பில் வரும் 8ஆம் தேதியும் டெல்லியில் போராட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. மாநில உரிமைக்கான போராட்டம் என்பதால் அனைத்து கட்சி எம்எல்ஏக்களும் போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்று கர்நாடக துணை முதலமைச்சர் DK Sivakumar அழைப்பு விடுத்திருக்கிறார்.
Seventh, we all are protesting to give justice to Karnataka. Drought of more than 200 to drought taluks have been announced. No proper funds, no whatever the revenue has been collected is not been distributed in a proper way. We all are demanding for justice for Karnataka. All MLAs.
இந்நிலையில் தென்னிந்திய மாநிலங்களின் ஒருங்கிணைப்பு குறித்த கருத்துகள் வலுப்பெற்றுள்ளன. தென்னிந்திய மாநிலங்களுக்கான பொருளாதார கூட்டமைப்பை உருவாக்குவதற்கான ஆலோசனை தயாரிக்கப்பட்டுள்ளதாக கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவின் பொருளாதார ஆலோசகர் பசவராஜ் ராயரெட்டி தெரிவித்துள்ளார். தென்னிந்திய மாநிலங்களின் குரல் ஒன்றிய அரசால் புறக்கணிக்கப்படும் நிலையில் கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் அனைத்து மாநிலங்களுக்கான சம உரிமைகளையும் சம வாய்ப்புகளையும் உருவாக்குவதற்கான வலுவான மேடையை உருவாக்குவதே இதன் நோக்கம் என்று அவர் கூறியுள்ளார். இதற்கான பணிகள் பிப்ரவரி 16ஆம் தேதிக்கு பிறகு தொடங்கும் என்று சித்தராமையாவின் ஆலோசகர் நசீர் அகமது தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.